நாள் 34, கவன சிந்தனைகள். உன் ஆவிக்குரிய வரங்களை எவ்வாறு செயல்படுத்துவது? செயல்படுத்து என்பதன் அர்த்தம் என்ன? சில பேர் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே உனக்கு ஆவிக்குரிய வரத்தை வழங்க முடியும், எனவே ஆவிக்குரிய வரங்களை செயல்படுத்துவது பற்றிய இந்த பேச்செல்லாம் முட்டாள்தனம், இது வேதத்துக்கு புறம்பானது என்று நீ சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அது நம்ம செயல்படுத்து என்று சொல்லுவதை தவறாக புரிந்து கொள்ளுதல். பரிசுத்த ஆவியானவர் தான் உனக்கு ஆவிக்குரிய வரத்தை வழங்கியிருந்தால் மட்டுமே செயல்படுத்தல் வரும் என்பதை நம்ம அனைவரும் முதலில் ஒப்புக்கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே உனக்கு ஆவிக்குரிய வரத்தை வழங்க முடியும், அதை டெபாசிட் பண்ண முடியும். பரிசுத்த ஆவியோடு பங்கேற்பு. எனவே ஒரு ஆவிக்குரிய வரத்தை செயல்படுத்துவதை குறித்து நான் பேசும்போது, ஒரு வரத்தை பற்றி நீயே முடிவு செய்வது அல்லது வரத்தை எப்படி பெறுவது என்று கற்றுக்கொள்வதை பற்றி நான் பேசவில்லை. இந்த ஆவிக்குரிய வரத்தை பயன்படுத்துவதில் பரிசுத்த ஆவியுடன் நீ பங்கேற்பதை பற்றி பேசுகிறேன். நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் செய்யும் அனைத்திற்கும் நமது பங்கேற்பு தேவைப்படுகிறது. தேவன் உன்னுடைய சுதந்திர சித்தத்தின் மீது எதையும் கட்டாயப்படுத்துவதில்லை. ஒரு 3 உதாரணம் கொடுக்கிறேன். நீ ரட்சிக்கப்பட்ட போது உன் வாழ்க்கையை தேவனிடத்துல ஒப்பு கொடுத்தாய். நீ கர்த்தராகிய இயேசுவை நீ நம்பினாய். அதே போல நீ போய் சுவிசேஷம் அறிவிக்கும் போது சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள உன் வாயை திறந்து நீ பேச வேண்டும். அதே போல நீ நோயுற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்களுக்கு ஜெபிப்பதிலே உன் விசுவாசத்தை பயன்படுத்தி ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு அடிக்கடி உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது என்று சொன்னார். இந்த காரியத்திலெல்லாம் நாம் பங்கேற்கிறோம். நம்மை அவர் கழுத்தை பிடித்து ஆவியானவர் தள்ளுவதில்லை. எனவே உன்னுடைய ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்தல உன் பங்கிலே ஒரு பங்கேற்பு இருக்குது, ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்குது, இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது ஒரு ஆவிக்குரிய வரம் இல்லை. ஆவிக்குரிய வரம் என்றால் தேவன் ஒரு மனிதனை பயன்படுத்துவது. ஒரு ஆவிக்குரிய வரம் என்பது தேவன் ஒரு மனிதனோ மனுஷியோ ரெண்டு பேரையும் உள்ளடிக்கிறது என்றால் அந்த வரத்தோடு நம்ம பங்கேற்று பார்ட்னர்ஷிப் இருந்தால்தான் அது நடக்கும். அடுத்ததாக இந்த பயன்படுத்துவதன் மூலம் வரத்தை தூண்டுவது. உன் வரத்தை நீ செயல்படுத்த வேண்டும் என்று சொல்வது உண்மையிலேயே வேதத்துல இருக்குது. 2 தீமோத்தேயு 1வது அதிகாரத்துல 5லிருந்து 8வது வசனத்தை நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, உனது உண்மையான விசுவாசம் என் நினைவில் வந்திருக்கிறது. இந்த விசுவாசம் முதலில் உனது பாட்டி லோவிசாவிடத்திலும் உனது தாய் ஐனிகேயாவிடத்திலும் இருந்தது. இப்பொழுது அந்த விசுவாசம் உன்னிடத்திலும் இருக்கிறது என நான் நம்புகிறேன். இந்த காரணத்தினாலேயே நான் உன்மேல் எனது கைகளை வைத்த போது உனக்கு கிடைத்த இறைவனின் வரத்தை தூண்டி கொழுந்து விட்டு எரியும்படி நான் உனக்கு நினைவூட்டுகிறேன். ஏனெனில் இறைவன் நமக்கு பயமும் கோழைத்தனமும் உள்ள ஆவியை கொடுக்கவில்லை. இறைவன் வல்லமை, அன்பு, தன்னடக்கம் ஆகியவற்றை கொடுக்கும் பரிசுத்த ஆவியானவரே கொடுத்திருக்கிறார். எனவே நமது கர்த்தரை பற்றி சாட்சி சொல்லவும் அவரது கைதியாகிய என்னை குறித்து வெட்கப்படவும் வேண்டாம். நற்செய்திக்காக இறைவன் வல்லமையினால் துன்பம் அனுபவித்தலே என்னோட சேர்ந்து கொள் என்று பவுல் சொல்றார். தீமோத்தேயுக்கு இங்க ஒரு கட்டளை வழங்கப்படுகிறது. அவனுக்கு என்ன சொல்றாரு? உனக்கு கிடைத்த இறைவனின் வரத்தை தூண்டி கொழுந்து விட்டு எரியும்படி நான் உனக்கு நினைப்பூட்டுகிறேன். நீ அதை செயல்படுத்து. செயல்படுத்துவது என்றால் கிளர்ச்சி ஊட்டுவது, அதுதான் பங்கேற்கிறது. மீண்டும் இந்த இடத்துல நான் என்ன ஆவிக்குரிய வரங்களை பெறுவோம் என்று நாம் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லல. ஏதோ ஒரு ஆன்லைன் பாடம் படித்து பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறலாம் என்றும் சொல்லல. ஒரு ஆவிக்குரிய வரத்தை செயல்படுத்துவது என்றால் பரிசுத்த ஆவியானவர் உனக்கு ஏற்கனவே கொடுத்த ஆவியின் வரத்தை நீ பயன்படுத்துவதற்காக நீ பங்கேற்பதை குறிக்கிறது. உன் வரங்களை பயன்படுத்து, ஒரு உணர்ச்சிக்காக காத்திருக்காதே. வரத்தை தூண்டிவிடு அப்படின்னா நீ எவ்வாறு வரத்தை தூண்ட வேண்டும்? தீமோத்தேயுக்கு போதனை போதிக்கிற வரத்தை, தேவ காரியங்களை பேசும் திறமையை பயன்படுத்த இங்க பவுல் அவனுக்கு அறிவு சொல்லுகிறான். என்ன கற்பிக்கப்படுகிறது? அவன் வசனம் 8 சொல்ற பவுல், நமது கர்த்தரை பற்றி மற்றவர்களிடம் சொல்ல ஒருபோதும் வெட்கப்படாதே என்று கூறப்படுகிறது. ஆவிக்குரிய வரங்களை நீங்க எப்படி தூண்டி விடுகிறீர்கள்? இதுக்கு ஒரு எளிய பதில், பல பேருக்கு பிடிக்காத பதில். ஏன்னா நம்ம வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2ன்னு நம்ம சொல்லி தரல. இப்படி ஒரு சிறப்பாக ஜெபம் பண்ணணும், இப்படி இப்படி ஒரு சடங்கு செய்யணும், தேவனின் முகத்தை இப்படி பார்க்கணும், இந்த ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்கணும், இல்லை இந்த காரியத்தெல்லாம் நீ செய்யணும், சரிபார்ப்பு பட்டியல் செக்லிஸ்ட் இதெல்லாம் செய்யணும், படி 1 2 3 இப்படிலாம் நம்ம சொல்லாம ரொம்ப சிம்பிளா நீ ஆவிக்குரிய வரத்தை நீ பயன்படுத்தும் போது அதில் உனக்கு ஒரு விசுவாசம் வருகிறது. வேற எந்த படியுமே இல்லை. Start using the gift of the Holy Spirit. நிச்சயமாய் நமக்கு இதில் பழக்கம் வரும். Praise Lord.